ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மளுக்கு நெட்ஃப்ளிக்ஸில் தமிழ் டப்பிங்கோட ஸ்ட்ரீமிங் பண்ணியிருக்க டாக்கு மகராஜ் மூவியோட ரிவ்யூ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த ரிவ்யூ பார்க்கறது முன்னாடி நம்ம சேனல் லைக் பண்ணிவிட்டு ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. இந்த மூவியோட வளையம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூவியில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பொண்ணு இருக்கும். அந்த சின்ன பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரவுடினால பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா அந்த அந்த பொண்ணுங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு தாத்தா வேலை செய்வார். அந்த தாத்தா பார்த்தீங்கன்னா ஹீரோக்கு ஃபோன் பண்ணி வர வைக்கிறாரு. இது மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணுக்கு பிரச்சனை அப்படின்ட்டு ஹீரோவும் வராரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சில அந்த பிரச்சனைலாம் சரி பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மூவியில் வர பெரிய ரவுடிக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு விஷயம் தெரிய வரும். என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, ஹீரோ பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்கான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பெரிய வில்லனுக்கு பார்த்தீங்கன்னா தெரிய வருது. அதுக்கப்புறம் தான் ஒரு விஷயத்தை ரிவீல் பண்ணுவாங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அந்த பெரிய வில்லனுக்கும் ஹீரோக்கும் பார்த்தீங்கன்னா முன் பிரச்சனை இருக்கும். அந்த பிரச்சனை என்ன, ஹீரோக்கும் அந்த குழந்தைக்கும் என்ன சம்மந்தம், கடைசியில் அந்த பெரிய வில்லங்கிட்ட அந்த சின்ன பொண்ணை ஹீரோ காப்பாற்றினாரா இல்லையானது தான் அந்த மூவியோட வரலாம். இந்த மூவி எனக்கு பிடிச்சான்னு கேட்டிங்கன்னா, இந்த மூவி பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக தான் இந்த மூவி எனக்கு இருந்துச்சு. இந்த மூவி எதனால எனக்கு ஆவரேஜாக இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூவியோட தமிழ் டப்பிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமாக இருக்குதுன்னு நான் சொல்லுவேன். தமிழ் டப்பிங் வேறு யாருனா பண்ணியிருந்தால் நல்லா இருந்திருக்குன்னு தான் என்னோட ஒப்பீனியன். பட் நீங்கள் தெலுங்கு டப்பிங்கோட இந்த மூவி பார்க்குறது நல்லதுன்னு நான் சொல்லுவேன். தமிழ் டப்பிங் கேவலமாக இருக்குது. ஸோ இந்த மூவியோட ஃபஸ்ட் ஹாஃப் பற்றி சொல்லலாம். ஃபஸ்ட் ஹாஃப் டீசெண்டாக இருக்குது. செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. செகண்ட் ஹாஃபில் பார்த்தீங்கன்னா ஒரு சில எமோஷனல் சீன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா கனெக்ட் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மூவியில் ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூவி வர தமனோட பிஜிஎம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குதுன்னு நான் சொல்லுவேன். பின்னிட்டார் தான் நான் சொல்லுவேன். ஸோ பாலாயோட ஆக்டிங்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நீட்டாக பண்ணியிருக்காங்க. எனக்கு தமிழ் டப்பிங் பார்க்கறதுனால அப்படி தெரியுதோ தெரியல. ஸோ ஓவராலாக இந்த மூவி பார்க்கலாமான்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வீட்டில் சும்மா இருந்தீங்கன்னா மட்டும் ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் ஆக ஓகன்னு சொல்கிற அளவுக்குலாம் இந்த மூவி இருக்காது. இந்த மூவிக்கு என்னோட ரேட்டிங் பார்த்தீங்கன்னா 5க்கு 2.75.